சென்னை ஈக்காட்டூரில் மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் தானமாக அளிக்கப்பட்டது. வாகனத்தில் செல்லும் போது தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள் என மூளைச்சாவடைந்த இளைஞனின் சகோதரர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஈக்காட்டூர் பகுதியை சேர்ந்த நிக்கல்சன் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி களிப்பத்தூரில் இருந்து சிப்காட் செல்லும் வழியில் எதிரே வந்த ஆட்டோ மீது மோதி விபத்துக்குள்ளானார். தாம்பரம் சேலையூரில் உள்ள மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி அவர் மூளைச்சாவு அடைந்ததாக மருத்துவமனை தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மூளை சாவடைந்த நிக்கல்சன் குடும்பத்தினர் அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்து பிறர் நலமுடன் வாழ உதவி புரிந்துள்ளனர். இது குறித்து பேசிய நிக்கல்சன் சகோதரர், இளைஞர்கள் அனைவரும் வாகனத்தில் செல்லும் போது தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள், வேகமாக செல்லாதீர்கள் என்று கூறியது அனைவரையும் கண்கலங்க வைத்தது.
ஸோ இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு உள்ள நிக்கல்சன் அவர் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து உறுப்பு தானம் பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செய்கிறதுனால அட்லீஸ்ட் ஒரு எட்டு பேருடைய வாழ் வாழ்வில் ஒரு மறுவாழ்வு உண்டாகும். That's the main thing. வா அதாவது இந்த உறுப்பு தானம் வந்து இன்னொரு செகண்ட் சான்ஸ், லைஃப்ல ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கறதுக்கு இருக்கு. உண்மையிலே இது ஒரு ட்ராஜிக் ஒரு சம்பவம் தான், ஒரு ஆக்சிடென்ட்டு. இவர் வந்து ரோட் டூ வீலரில் போயிட்டு இருக்கிறப்ப ஹெல்மெட் போடாமல் போயிருக்காரு. அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து பிரெயின் சிவியராக டேமேஜ் ஆனதுனால இந்த ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். இவர் உயிர் பிழைக்கக்கூடிய சாத்தியதை வந்து ரொம்ப குறைவாயிரும். அந்த சமயத்தில் மூளைசாவை அடைஞ்சிட்டாரான்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவருடைய மூளைசாவை அடைஞ்சது தெரிஞ்சதுனால உறுப்பு தானம் கொடுக்கறதுக்கு அவங்க ஃபேமிலி வந்து முன் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுனால சமுதாயத்தில் அட்லீஸ்ட் ஒரு எட்டு பேருடைய லைஃப்ல நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும்.
என்னோட பேர் யோகேஷ்குமார். மரணமடைந்த நிக்கல்சனோட அண்ணன் நான். ஆக்சுவலாக என்னாச்சுன்னா, கடந்த பதினேழாம் தேதி இரவன்று நிக்கல்சன் தம்பி வந்து பைக்கில் போய் கொண்டு இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் குறுக்க வந்த ஒரு ஆட்டோ மேலே மோதி ஒரு தீவிரமான விபத்தில் உள்ளாகி தலையில் வந்து ஒரு பெரிய பலத்த அடி ஏற்பட்டு அவருக்கு மண்டையில் பாதிப்பு ஏற்பட்டு நாங்கள் ஆஸ்பத்திரி மருத்துவமனைக்கு வந்து அனுபவ சேர்த்தோம். இங்கே வந்தப்போ எங்களுக்கு தெரியல அது இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குன்ட்டு. வந்து நாங்கள் டாக்டரை பார்த்து அவங்க வந்து சொல்லும் போது மண்டையில் பெரிய கிராக் ஏற்பட்டு அவர் மூளை சாவு அடைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய தாங்க முடியாத ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் ரெண்டு நாள் வச்சுருந்தோம். ரெண்டு நாள் கழிச்சு சொன்னாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, மூளைச்சாவு ஆயிடுச்சுட்டு, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி நிமிஷம் வரையும் உயிர் மூளைச்சாவு இருந்தாலும் அவரோட இதயம் வந்து துடிச்சிட்டே தான் இருந்துச்சு. இதயம் துடிச்சிருக்க அந்த கடைசி தருணத்துல என்ன பண்ணலாம் நாங்கள் முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது ஆஸ்பத்திரியோட மேனேஜ்மெண்ட்ல வந்து உங்களால் அவங்க பேசிட்டு எங்களோட உடல் உறுப்பு தானம் இருந்தால் உங்களால் பண்ண முடியுமான்னு பேசி கொண்டு இருந்தாங்க. நாங்கள் யோசித்தோம். குடும்பத்தில் மொத்தமாக நாங்கள் கலந்துரையாடி பேசி போகிற தருணத்தில் மண்ணுக்கு போக வேண்டியது நாலு மனுஷங்களுக்கு போட்டுன்னு நாங்கள் முடிவு எடுத்து எங்களோட நிக்கல்சனோட உடல் உறுப்புகளை வந்து தானம் செய்யலான்னு முடிவு பண்ணி இன்றைக்கி நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம்.